ராம் ராம். மிகவும் புகழ்பெற்ற வைணவ தலங்களில் ஒன்றான மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி திருக்கோயில். இங்கே இருக்கிற ராஜகோபுரத்துக்கு வண்ணம் தீட்டும் பணி நடைபெறுகிறது. காத்தால நாலரை மணிக்கெல்லாம் விஸ்வரூப தரிசனம் பார்க்கலான்ட்டு வந்தேன். ஆனால் அஞ்சு மணிக்கும் திறக்கலை, அஞ்சரை மணியும் ஆச்சும் திறக்கலை. ஆறு மணிக்கு வெளியில் செக்யூரிட்டி நின்றுன்னா அவனை கேட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திறந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். காத்திருந்தேன். ஆறேகால் மணிக்கு தான் ராஜகோபுரத்தினுடைய மெயின் கேட்டே திறந்தா. இங்கே என்ன நடக்கிறதுனே எனக்கு தெரியல. இவ்வளோ தாமதமாவா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பெருமாள் கோயிலில் நாலு நாலரை மணிக்கெல்லாம் திறந்துடுவா. இங்கே என்னமோ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஒன்றும் புரியல. சரி, விஸ்வரூப தரிசனம் கிடைக்கிற வரைக்கும் கோயிலையாக இப்படி சுற்றி பார்ப்போம்னு அப்படியே பார்த்துட்டு வரேன். இங்கே உள்ள தாயார் செண்பகவல்லியோட சன்னதியை தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். அப்படி ஒன்றும் கோயிலில் பெரிய அளவில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பராமரிப்புலாம் எதுவும் நடக்கிற மாதிரியே தெரியல. பாருங்களேன், இப்போ மணி காத்தால ஆறு இருபதாயிருது, இன்னும் கோயிலுக்குள்ளே ஒருத்தர் கூட வரல. கோயிலுக்கு வந்திருக்கிற முதல் ஆளே நான் தான். இந்த கோயிலுடைய பிரதான சுவாமிங்கிறது ராஜகோபால் சுவாமி. இந்த கோயிலுக்கு வந்து கல்யாணமாகாதெல்லாம் வந்தால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும்னு ஒரு ச ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டபோது ஹரிதா ஹரித்ரா நதிக்கரையில் இருக்குன்னா அந்த நதி எங்கே இருக்குன்னு தேடி பார்த்தேன், கண்ணிலே படலை. மிகப்பெரிய வைணவ கோயிலில் ஒன்றான இந்த கோயிலுக்கா இப்படி ஒரு நிலமை? இவ்வளோ லேட்டாக கோயில் திறக்கிறா பெருமாள் கோயிலை. தாயார் செண்பகவல்லி தாயார் சன்னதி பாருங்கோ, அப்படியே மூடி இருக்கு பாருங்கோ. பார்த்தல மூடி இருக்கிறத? எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாதுகை ஹனுமான் தரிசனம் பார்த்துட்டுருக்கேன். இவர் சக்கரத்தாழ்வார். பொதுவாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விஸ்வரூப தரிசனங்கிறது வெடிகாத்தால நாலு மணி இல்லைன்னா நாலரை மணிக்கு நடக்கும். சூரிய உதயமும் ஆயிடுத்து, ஆனால் இன்னும் பட்டாச்சாரியாரோ வரல. அது கூட ஒரு வகையில் நல்லதுன்னு தான் எனக்கு இப்போ தோன்றது. ஏன்னாக்கா விஸ்வரூப தரிசனம் கிடச்சிருந்துன்னு வச்சுங்களேன், அதை பார்த்துட்டு வந்த நோக்கம் நிறைவேறிடுதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கோயிலை சுற்றி பார்த்துட்டு அடுத்தபடியாக இருள் நீக்கிங்கிற ஒரு ஊருக்கு புறப்பட்டுன்னு இருக்கேன். அங்கே கிளம்பி போயிருப்பேன். பெருமாளோட சித்தம் கொஞ்சம் பொறுமையாக கோயிலெல்லாம் எல்லா இடத்தையும் பாரு, எல்லாத்தையும் தரிசனம் பண்ணு அப்படின்னு அவர் சொல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்குது. அதுவும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. இப்போது கோயிலினுடைய ராஜகோபால் சுவாமியுடைய வெளிப்பிரகாரம், மிகப்பெரிய பிரகாரமான அந்த பிரகாரத்துக்கு வந்துட்டுருக்கேன். அதை தான் அப்படியே சுற்றி பார்த்துட்டுருக்கேன். இந்த கோயில் எதுக்கு காலங்காத்தால் பிரயோஜனப்படுறதோ இல்லையோ, உள்ளூர்காரெல்லாம் காலங்காத்தால் வாக்கிங் போகிறதுக்கு இந்த வெளிப்புற பிரகாரத்தை பயன்படுத்தின்னு இருக்கா. அது பார்த்தாலே ரொம்ப நல்லா தெரிகிறது.
இந்த கோயிலில் ரொம்ப சிறப்புன்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பிரம்மோற்சவமும் தேரோட்டமும் இந்த கோயிலில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒன்று. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏதோ கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகிறதுன்னு நினைக்கிறேன். ராஜகோபுர திருப்பணியெல்லாம் நடந்துட்டுருக்கு, இந்த வர்ணம் பூசுகிற வேலையெல்லாம். ஆனால் கோயிலுக்குள்ளே எதுவும் நடக்கலை. பராமரிப்புன்னு சொல்ல ஒன்றும் பெரிய அளவுக்கு எதுவும் இல்லை. அதை பாருங்க, இந்த கோயிலில் இந்த ராஜகோபுரம் ரொம்ப அருமையாக, மேற்கு பார்த்த ராஜகோபுரம் ரொம்ப அருமையாக வர்ணமெல்லாம் பூச்சி வீசியிருக்கா. விஸ்வரூப தரிசனத்திற்காக யானை வர ஆரம்பிச்சுடுத்து. அப்போனா இன்னும் கொஞ்ச நாளில் பட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பட்டாச்சாரியாரும் வந்துடுவார் போல இருக்குது. மணி இப்போ கிட்டத்தட்ட ஆறு முப்பத்தஞ்சு ஆறுது. அந்த யானை எவ்வளோ அழகாக ராஜ நடை போட்டுட்டு வெளிப்புற பிரகாரத்தில் நடந்து வர அந்த அழகை பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சி. நான் ஒரு தகவல் ஒன்று படித்தேன் முகநூலில். அது எந்த அளவுக்கு சரியான தகவல்னு தெரியல. இங்கே இருக்கிறவாளை கேட்டேன், தெரியல சாமின்னு சொல்லிட்டாங்க. இந்த கோயிலில் வந்து ஒரு ராத்திரி தங்கிட்டு மறுநாளைக்கு மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமியை தரிசனம் பண்ணினா ஆயிரம் பசுக்கள் தானம் செய்த புண்ணியத்தினுடைய பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அப்படின்னு நான் ஒரு ஒரு முகநூலில் படித்தேன். சமீபத்தில் கூட அந்த விஷயத்தை வாட்ஸ்அப்பிலலாம் நான் நண்பர்களோட பகிர்ந்து கொண்டேன். அதனால் என்ன பண்ணேன், நேற்றுக்கு மூணாம் தேதி ஆகஸ்ட் மூணாம் தேதி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி ராஜகோபுரத்தை ஒட்டியே ஒரு அகோபிலி மடம் இருக்குது. அந்த அகோபிலி மடத்தில் தங்கினேன். இந்த இடத்துல ஏதோ ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று கட்டியிருக்கா, எதுக்காகன்னு தெரியல. இந்த மண்டபத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கோபுர தரிசனமும் கண்குளிர தரிசிக்க முடிகிறது. கண்ணுக்கு அமோக விருந்து, ரொம்ப அற்புதமாக இருக்குது. விஸ்வரூப தரிசனத்திற்காக வந்திருந்த அந்த யானை கூட இரண்டாவது முறையும் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்துவிட்டது.
வெளிப்புற பிரகாரத்தை யானை ரெண்டாவது ரவுண்டும் வந்து
இப்போது மூன்றாவது முறையாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் அகோபிலி மடத்தில் நேற்றுக்கு ராத்திரி தங்கிட்டு இன்னைக்கு காத்தால விஸ்வரூப தரிசனத்திற்காக இப்போ வந்திருக்கேன். மணியும் ஆகிட்டே இருக்குது. இன்னும் பட்டாச்சாரியார் வந்த பாடு இல்லை. இந்த யானை பாருங்கோ, பாகன் எதுவுமே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, அவர் எதுவுமே சொல்லலை, பின்னாடி அவர் மட்டும் வந்துட்டுருக்கார். ஆனால் அந்த யானை ரொம்ப அழகாக தன்னுடைய மூன்றாவது முறையும் சுற்றிட்டு தன்னோட இடத்துல வந்து எவ்வளோ அழகாக நின்றுட்டுருக்கு பாருங்க. என்ன ஒரு அற்புதமான ஒரு காட்சி. பட்டாச்சாரியார் எப்படி வருவார்னு ஒருத்தரை கேட்டேன். இந்த வழியாக தான் சாமி வருவார்னார். என்ன இருப்பே குரல, நேரம் மட்டும் போயிட்டே இருக்குது. சரின்னு போய் பார்த்தேன். அவர் சொன்ன இடத்துல பட்டாச்சாரியார் அந்த மாதிரியே தெரியல. விஸ்வரூப தரிசனம் கிடைக்குமா?
ஒரு வழியாக பட்டாச்சாரியார் வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறா. இதோ ராஜகோபால் சன்னதியினுடைய மெயின் சன்னதி. பட்டாச்சாரியாரும் கர்ப்பகிரகத்தினுடைய கதவை திறக்கிற காட்சியை தான் பார்க்குறோம். என்னப்பா இப்படி லேட்டாக வரையே அப்படின்னு கருடாழ்வார் பார்த்து கேட்குற மாதிரி எனக்கு தோணுச்சு. கர்ப்பகிரகத்துடைய வாயிற்கதவை பட்டாச்சாரியார் திறந்து விட்டார். உடனே கோமாதாவும் அங்கே வர வைக்கப்பட்டது. கோவிலுடைய யானையும் வந்துடுத்து. இந்த இடத்துல பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு காட்சி, ஒரு அழகான காட்சி. அந்த யானை அந்த கோமாதாவை அரவணைச்ச மாதிரி நிற்கிற அந்த ஒரு அழகு பாருங்க. அந்த கோமாதாவும் பயப்படாமல் நிற்கிறது, யானையும் அதை அரவணைச்சிட்டு இருக்கிறது கண்கொள்ளா.